இந்த கடைசி கால எழுப்புதல் எங்கிருந்து ஆரம்பிக்கும்? பலருக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தின விஷயம், இந்தியாவிலிருந்து தான் கடைசி கால எழுப்புதல் ஆரம்பிக்க போகிறார். அல்லேலூயா. அதிலும் சுமார் ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னால் அமெரிக்காவில் ஓக்லஹாமா என்கிற அந்த ஸ்டேட்டில் தீர்க்கதரிசிகள் மாநாடு நடைபெற்றது. உலகம் முழுதும் இருந்து கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் கூடி அவங்க ஆராதித்தது, வசனத்தை போதிப்பது, கர்த்தர் என்ன வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதை பகிர்ந்து கொள்ளுகிற மாநாடு நடைபெற்றது. கடைசி நாளில் அவங்க ஜெபிக்கிறாங்க. கடைசி கால எழுப்புதல் அது எங்கிருந்து ஆரம்பிக்கும், அது எப்படி உலகத்தை மாற்றும் என்பதை அறிந்து கொள்ள ஜெபிக்கும் போது ஒரு அருமையான தீர்க்கதரிசி, ஒரு கர்த்தருடைய தீர்க்கதரிசி, அவர் தீர்க்கதரிசனம் சொன்னது அப்படியே உலக சரித்திரத்தில் நிறைவேறி இருக்கிறார். அவர் பேர் எனக்கு மறந்து விட்டார். அவர் தான் ரஷ்ய தேசம் துண்டு துண்டாக உடையும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த நாடு இப்போ இருக்கிற மாதிரி இருக்குன்னு அப்போவே தீர்க்க தரிசனம் சொல்லி அதே மாதிரி ரஷ்ய நாடு பிரிந்து போனார். அவர் தான் அந்த தீர்க்க தரிசனமாய் சொன்னார். அந்த தீர்க்கதரிசி கடைசி நாள் எழுந்து நின்று சொன்னார், கடைசி காலம் எழுப்புதல் எந்த தேசத்திலிருந்து ஆரம்பிக்க ஆண்டவரே நான் ஜெபித்த போது கர்த்தர் ஒரு நாட்டினுடைய பெயரை காண்பித்தார். ஆனால் அதை எப்படி உச்சரிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு நாடு இருப்பதை நான் இதுவரை கேள்விப்பட்டதும் இல்லை. ஆனால் ஆண்டவர் என் முன்னால் எழுத்தை எழுதி காண்பிக்கிறார். அது எப்படி உச்சரிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அமெரிக்கான்னா தெரியும், இங்கிலாந்துன்னா தெரியும், அது மாதிரி பல நாடுகள் பெயர்கள் தெரியும், ஸ்பெயின்னா தெரியும், அது மாதிரி பல நாடுகள் தெரியும். ஆனால் இது வித்தியாசமான இருக்குது, என்னால் உச்சரிக்க முடியல. அதனுடைய ஸ்பெல்லிங்கை மாத்திரம் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லி அவர் கர்த்தர் என்னை காண்பிக்கிறார். கடைசி கால எழுப்புதல் எந்த நாட்டிலேருந்து ஆரம்பிக்கும் சொல்லும்போது அவரை சொல்லுகிறார், TAMILNADU. அல்லேலூயா. ஏன்னா அவருக்கு தெரியாது இப்படி ஒரு நாடு இருக்குன்னு. இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாடு. அதை அவர் சொன்னார். அவருக்கு வாசிக்க தெரியல, சொல்ல தெரியல, ஏன்னா அவர் கேள்விப்படலை. அதை எழுதி பார்த்தா தமிழ்நாடு, இந்த நாடு எங்கே இருக்குது அப்படின்னு அவருக்கே தெரியல. கேட்டார். அவன் சொன்னாங்க, இந்தியாவில் இருக்கிற ஒரு மாநிலம். அவர் சொன்னது அங்கிருந்து தான் எழுப்புதல் ஆரம்பிக்க போகிறார். கடைசி கால எழுப்புதல் ஆரம்பிக்க போகிறாரு. அல்லேலூயா.